தமிழர் வேளாண்மை மக்களுக்கு வணக்கம். இன்றைக்கி என்ன செய்தி சொல்ல போகிறோம்னா, எப்படி எப்படி நாற்று போடுறது நடுறதுன்னு பல ஊர்லேருந்து வந்திருக்கோம். நாங்கள் தஞ்சாவூரில் இந்த உணவு பதப்படுத்த ஆராய்ச்சி நிலையத்தில் எங்களுக்கு கூப்பிட்டு வந்திருக்காங்க. அதுக்காக பயிற்சிக்கு வந்திருக்கோம். அதனால் இப்போ ஐயா பார்த்து ஒரு கேள்வி கேட்குறேன். ஒரு ஏக்கர் நடுறதுன்னா எத்தனை கிலோ நாற்று போடணும்?
ஒரு ஏக்கருக்கு நான் வந்து 30 கிலோ போடுறேன்.
30 கிலோ. நீங்கள்?
நாங்களும் 30 தான் போடுவோம்.
30 கிலோ. என்ன 30 கிலோ தான் போடுவீங்க? சரி, 30 கிலோ நாற்றை போட்டு நடுறதுக்கு நான் ஒரு உதாரணத்தை பாருங்கள். ஒரே ஒரு கிலோ போடுங்க.
100 தான் போடலாம். அரை கிலோங்கிறாங்க இப்போ.
சரி, கால் கிலோ போட்டிங்கன்னா கால் கிலோவில் 16,000 நெல் இருக்கும்.
ம்.
ஒன்றே ஆளுக்கு ஒன்றே கால் அடி. ஒரு ஏக்கர்னா எத்தனை சதுரடி இருக்கும் சொல்லுங்க பாப்பா.
ஒரு ஏக்கருக்கு
சதுரடி தெரியல, புள்ளி தெரியுது.
என்ன?
இல்லை இல்லை, ஒரு அடிக்கு ஒரு அடி நெல் நடுறேங்க.
அது நமக்கு தெரியாதுன்னு சொல்கிறேன்.
சரி, இப்போ சொன்னேன் 4360 சதுரடி.
ஒரு சென்ட்டுக்கு 436.
அது அப்படியே ஏக்கர் 100ஆல் பிரிங்க. அப்படின்னா 4360 நெல் இருந்தால் போதும். 16,000 நெல் போதும்னு எப்படி சொல்கிறோம்னா, அது
முடிச்சாச்சா?
ம். வயல்.
ஒன்றே கால் அடிக்கு ஒன்று. சரி, அங்கிட்டு வேணாம் அங்கிட்டு வேணாம், அரை கிலோ நாற்று போட்டோம்னா குறைஞ்சது 5000 நெல் இருக்கும். 5000 நாற்று நடலாம். இப்போ 5000 நெல்லுங்கிறது இப்போ நாங்கள் எப்படி இதில் இந்த இது வந்து எனக்கு சொல்லிக் கொடுத்தது ஆலங்குடி பெருமாள்னு ஒருத்தர். அவர் எப்படி சொல்கிறாருன்னா, இப்போ ஒரு கிலோ, ஆமாம், ஒரு ஏக்கருக்கு 30 கிலோ போடுறீங்கன்னா அதை 1200 ரூபாய்க்கு வாங்குவீங்க.
காக்கில விதை
அதை உழுது செப்பனிட்டு இப்போ நாலு சிப்பம் போடணும்னா அதுக்கு ஒரு 1500 ரூபா உழவு கூலி வரும். இது அப்படி இல்லை, மொத்தத்திலேயே 4 ஏக்கருக்கும் 2 கிலோ போட்டால் போதும். 2 கிலோவுக்கு இந்த மும்புட்டு இடம் இருந்தால் போதும். சும்மா மம்பட்டியால் கொத்தி விட்டு கூட மட்டக்குழாயில் தடவி விட்டு போட்டுடலாம். போடுறப்ப நெல்லை எப்படி போடணும்னா, 1 இன்ச்சு 2 இன்ச்சுக்கு ஒன்றா பரவலில் போடணும். நம்ம நெருக்க போடுவீங்க, அப்படி போடக்கூடாது. நெருக்க போட்டோம்னா பயிர் தடிக்காது.
களை அடிக்காது.
இது 5 நாள்லேயே பெருசாக வந்துடும். பிடுங்குறப்ப வயிற்றை பிடிச்சி நம்ம ஆளு மேலே பிடிச்சி அடித்து அடித்து அதெல்லாம் செய்யக்கூடாது. நேக்காக வேற வச்சு பிடுங்கணும். ஒன்றொன்னா ஊன்றது இப்படி தெரியாத ஆளுக்கு ஃபஸ்ட்டு இப்படி விரலால் துளை போட்டுக்கிட்டு அந்த வேர் நேராக இருக்கிற மாதிரி உள்ளே வச்சு ஊனணும். அந்த நெல்லில் அந்த நாற்றுல நெல் இருக்கும். அந்த நெல் வந்து பூமியில் இருக்கணும் கரெக்டாக. ரொம்ப ஆழமாகவும் கூட மேலே அப்போ தான் தூர் அடிச்சு வரும். இப்படி வந்துட்டு ஒரே ஒரு நெல்லை நட்டால் இத்த தண்டி தூர் அடிச்சிடும். அதை அறுத்திங்கன்னா காக்கில் நெல் வந்துடும். அந்த காக்கில் நெல்லை ஒரே ஏக்கர் திருப்பி மறு வருஷம் நட்டலாம். இது மாதிரி நாங்கள் கூட ஒரு அறிவிப்பு கொடுத்தோம், ஒரு நெல்லை ஒரு ஏக்கர் நடுவோம்னா எப்பட்றா எப்பட்றா நாங்கள் அதான் ஒரே ஒரு நெல் தரமான நெல்லை ஊனிட்டீங்கன்னா.
நான் ஒன்று சொல்லட்டும், உங்கள் கருத்தை நீங்கள் சொல்லிட்டீங்க.
ம், சரி சரி.
அதே ஆலங்குடி பெருமாள் சொல்லியிருக்காருன்னா, காக்கில் விதையாட்டு 50 குழி இல்லைன்னா 100 குழி கலக்காக வீசலாம்.
ம் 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 ம்
வீசிவிட்டு பட்டை பட்டையாக அடிக்குதா, எப்படி பார்த்தா 4 பட்டை 5 பட்டை வேணும் களைக்கு.
ம் ம் ம்
அப்படியே பிடுங்கி கைத்தை பிடிச்சி நட்டு.
ம்.